ஒரு வயசு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே கருப்பு உளுந்து களி ரொம்பவும் ஹெல்த்தி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். ஒரு கிளாஸு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கால் கிளாஸு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டுமே 4-5 தடவை தண்ணி போட்டு கழுவிக்கலாம். எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக சமைக்கிறோமோ அந்த அளவுக்கு சுத்தமாகவும் சமைக்கணும். கழுவிட்டு ஒரு வடிகட்டியில் வடிகட்டி வச்சுக்கலாம். ஒரு வாணல் வச்சுக்கிட்டு உளுந்து போட்டுக்கிட்டு ஒரு 3 ஏலக்காயும் போட்டுக்கிட்டு பொன்னிறமாக வறுத்துக்குவோம். வாசனை வர்ற அளவுக்கு உளுந்து வறுத்துக்கலாம். உளுந்து ஆறட்டும், அப்படியே எடுத்து வச்சுக்குவோம். ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு நான் ஒரு கிளாஸு கருப்பட்டி போட்டிருக்கேன். ஸ்வீட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். 2 கிளாஸ் தண்ணியும் போட்டுக்கிட்டு வெல்லம் கரையிற அளவுக்கு கொதிச்சா போதுமானது. ஒரு வாணல் வச்சுக்கிட்டு கரைச்சி வச்ச வெல்லத்தையும் நம்ம வடிகட்டிக்கலாம். மண் இருக்கும். ஒரு மிக்சியில் உளுந்தை நல்லா நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கிட்டு இந்த வெல்லத்தோடவே அந்த மாவையும் கொட்டி கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தண்ணி பத்தலைன்னா திரும்பவும் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம், தப்பு இல்லை. கட்டி முட்டி இல்லாமல் கிண்டணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது. கிண்டி விட்டுட்டு உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் நட்ஸு போட்டுக்கலாம். நான் முந்திரி பயிர் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு கிண்டி விட்டுட்டு நல்லெண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. ரொம்ப நிறைய நல்லெண்ணெய் ஊற்றினா தெகட்டும். இந்த நல்லெண்ணெயும் அந்த உளுந்தும் ஒன்றோட ஒன்று போய் சேரணும். எண்ணெய் வந்து தனியாக தெரியவே கூடாது. அந்த அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜுக்கு வந்ததும் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். எல்லாருமே சாப்பிடுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.